அனைவருக்கும் வணக்கங்க. பாண்டிச்சேரியில வந்து ஆர்த்தி அப்படிங்கிற 9 வயது சிறுமி வந்து காணாமல் போயிருக்காங்க. அந்த காணாமல் போன சிறுமி 4 நாட்களுக்கு பிறகு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறாள். இது வந்து அங்க பாண்டிச்சேரி முழுக்க ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாண்டிச்சேரியில் இருக்க மக்கள் எல்லாருமே வந்து ஆர்த்திக்காக நீதி வேணும் அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இது போன்ற சம்பவங்களை எல்லாமே நம்ம வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம இந்த எதிர்கால இளைஞர் சமுதாயம் வந்து எதை நோக்கி போயிட்டு இருக்கு, இந்த சமூகம் வந்து என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து நமக்கு எழுது. அது மட்டும் இல்லாம இங்க வந்து இந்த பெண் குழந்தைகள் வச்சிருக்கவங்க, பெண்ணை பெற்றவர்கள், இவர்கள் எல்லாம் இது போன்ற சம்பவங்களை வந்து பார்க்கும்போது இந்த சமூகத்தில் வந்து நாம எப்படி ஒரு பெண் குழந்தையை வந்து பாதுகாப்பாக வளர்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் வந்து எழுது. இப்ப இருக்கக்கூடிய இந்த இளைஞர் சமுதாயம் வந்து முழுக்க முழுக்க போதைக்கும் போதைப் பொருட்கள் இது எல்லாவற்றிற்கும் அடிமையான ஒரு சமூகமாக, எதிர்காலத்தின் மீது எந்த ஒரு அக்கறையுமே இல்லாத ஒரு சமூகமாக, முழுக்க முழுக்க ஒரு போதைக்கு அடிமையான அல்லது வந்து ஏதோ ஒரு நிழல் உலகத்தில் வாழுகின்ற ஒரு இளைஞர் சமுதாயமாக இருக்கின்றது. இந்த குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள்லாம் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 20 வயதுக்கும் கீழுள்ள இளைஞர்களாக, பதின்ம வயதுக்காரர்களாக இருக்காங்க. இப்ப இது போன்ற சம்பவம் வந்து இந்தியாவில் இது முதல் சம்பவம் கிடையாது. தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் வந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இது போன்ற குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டு அந்த பிடிபடுகின்ற குற்றவாளிகள் உடனடியாக தண்டிக்கப்படுறாங்களா அப்படின்னா தண்டிக்கப்படுறது இல்லை. அவர்களுக்கு வந்து உரிய ஒரு தண்டனை வழங்கப்படாமல் இருப்பதன் காரணமாக இந்த போன்ற ஒரு குற்றச்சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கின்றது. சமீபத்துல கூட இந்த ஜார்க்கண்ட்ல சுற்றுலாவுக்காக வந்திருந்த ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஒரு பெண் வந்து 7 பேரால் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்திய அரசாங்கம் 10 லட்ச ரூபா நிவாரண தொகை தர்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த தவறு செய்த அந்த குற்றவாளிகளுக்கு வந்து மிக கடுமையான தண்டனை வழங்கணும் அப்படின்னா வழங்கினாங்களான்னு பார்த்தோம்னா அது இல்லை. அவர்களை வந்து கைது செஞ்சு விசாரணைங்கிறதுல பேர்ல ரொம்ப வருஷம் அந்த வழக்கை நடத்தி அவர்களுக்கு வந்து அப்புறம் பின்னாடி ஒரு ஏதோ ஒரு பேருக்கு ஒரு தண்டனை வழங்காம இது போன்ற குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு பிடிபடுகின்ற இந்த குற்றவாளிகளுக்கு உடனடியாக மிக கடுமையான தண்டனை வழங்கினால் மட்டும்தான் இது போன்ற குற்றச்சம்பவங்கள் எதிர்காலத்துல வந்து நடைபெறாம தடுக்க முடியுமே தவிர, இல்லைன்னா இது போன்ற குற்றச்சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். மேலும் வந்து அரசாங்கம் வந்து இதுல எந்த ஒரு சமூக அக்கறையுமே இல்லாம இந்த போதை மருந்துகளை கட்டுப்படுத்தாம, இந்த மதுவை கட்டுப்படுத்தாம, நமக்கு இந்த மதுவின் மூலம் வரக்கூடிய வருமானம் போதும் அப்படின்னு நினைச்சு இந்த சமுதாயத்தை முழுக்க முழுக்க ஒரு சீர்கேடாக, சீர்கெட்ட சமுதாயமாக அரசாங்கமே மாற்றி கொண்டிருக்கிறது. இந்த போதை மருந்து கடத்துறவங்க, போதைப் பொருள் கடத்துறவங்களை வந்து இன்னும் சொல்ல போனா இந்த ஆட்சியாளர்களை ஊக்குவிக்கிறாங்க. தங்களுடைய அவர்களிடமிருந்து ஏதோ ஆதாயத்தை பெற்றுக்கொண்டு அவர்களை தங்கள் கட்சியிலேயே சேர்த்து கொண்டு சமீபத்துல வந்து இந்த ஜாபர் சாதிக் அப்படிங்கிற திமுகவோட நிர்வாகியே வந்து போதைப் பொருள் கடத்தின அந்த செய்திகள் எல்லாம் வந்து ஜாபர் சாதிக்ன்றவரை வந்து நீக்கியிருந்தாங்க. அந்த ஜாபர் சாதிக் என்பவர் வந்து அதற்கு முன்னையே வந்து ஒரு குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டு அவர் வந்து சிறைக்கு போயிருந்திருக்கார். அப்ப வந்து அவர் இதுக்கு முன்னாடி அந்த போதைப் பொருள் கடத்துறது வந்து ஒரு திமுகவுக்கு தெரிஞ்சுதான் சேர்த்தாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து நமக்கு எழுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண் பிள்ளைகளை வளர்க்கின்ற பெற்றோர்கள் வந்து தங்கள் ஒரு பெண் குழந்தையிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெண்களிடம் வந்து எப்படி பழக வேண்டும் என்பதை வந்து சொல்லிக் கொடுத்து கண்டிப்புடன் வளர்த்தால் மட்டுமே இந்த சமூகம் வந்து இது போன்ற ஒரு தவறு எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்கும். நன்றி.